டியர் ஃப்ரெண்ட்ஸ், அன்பின் வாழ்த்துக்கள். ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே உங்களை வாழ்த்துகிறேன். இந்த புதிய நாளிலையும் இந்திய தேசத்தில் 18வது பாராளுமன்ற தேர்தல் நடைபெறுகிற நாளாக, குறிப்பாக 7 கட்ட தேர்தல் நடைபெறுகிற நாளாக இருக்கிறது. ஆண்டவர் தாமே அவருடைய சித்தத்தின்படி நமக்கு ஒரு புதிய அரசாங்கத்தை தெரிந்தெடுத்து கொடுப்பாராக. நாம் நம்முடைய கடமைகளை ஜெபத்தோடு கூட செய்வோம். கர்த்தர் எல்லாவற்றையும் பார்த்து கொள்கிறவர். சங்கீதம் 118:14 கர்த்தர் எனக்கு பலனாக இருக்கிறார், அவர் எனக்கு கீதமுமானவர், அவர் எனக்கு ரட்சிப்பை தருகிறார். அந்த ரட்சிப்பு சந்தோஷமாக இருக்கும் என்பதைத்தான் எஸ்தர் புத்தகத்திலே நாம் வாசிக்கிறோம். எஸ்தர் புத்தகத்திலே யூதர்களுக்கு எதிரான அந்த சட்டம் 12வது மாதம் 13ஆம் தேதியிலே நிறைவேற்றுவதற்கு தீர்மானித்திருந்தார்கள். ஆனால் ஆண்டவர் என்ன பண்ணுறாரு, அதே சட்டத்தை யூதர் அல்லாதவர்களுக்கு எதிராக மாற்றி போட்டார். விளைவு, அந்த 12வது மாதத்தின் 14ஆம் தேதியும் 15ஆம் தேதியும் பார்த்திங்கன்னா பண்டிகை கொண்டாட்டமாக யூதர்களுக்கு அமைந்தது என்று சொல்லி பார்க்கிறோம். இந்த பாராளுமன்ற தேர்தல் கூட ஜூன் 2, 4, 2 மற்றும் 4ஆம் தேதியிலே ஓட்டு எண்ணிக்கை என்ன போகிறாங்க. அந்த தேதி இந்திய தேசத்திற்கு ஒரு மகிழ்ச்சியின் நாளாக, எல்லா ஜனங்களுக்கும் ஒரு நல்ல விடுதலை நாளாக அமைவதற்கு கர்த்தர் கிருபை பாராட்டுவாராக. இந்த எஸ்தர் புத்தகத்திலே நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய 2 காரியங்கள், அதற்கு ஒத்த வசனம் பார்த்தீங்கன்னா புதிய ஏற்பாட்டில் ரோமர் 12ஆம் அதிகாரம் 3வது வசனத்தின் பின்பகுதியிலே சொல்லப்பட்டிருக்கிறது. உங்களில் எவனாகிலும் தன்னை குறித்து எண்ண வேண்டியதற்கு மிஞ்சி எண்ணாமல் அவனவனுக்கு தேவன் பகிர்ந்த விசுவாச அளவின்படியே தெளிந்த எண்ணம் உள்ளவர்களாய் எண்ண வேண்டும். இந்த எஸ்தர் புத்தகத்தில் ஆமான் என்கின்ற ஒரு மனிதனை பார்க்கிறோம். அவன் தன்னை குறித்து எண்ணுவதற்கு மேலான ஒரு எண்ணம் வைத்ததினாலே அவனுடைய சிந்தைகள் மாறிவிட்டது. தீமைகள் செய்வதற்கு துணிந்தான். அந்த தீமையே அவனை அழித்து போட்டது என்று சொல்லி பார்க்கிறோம். இன்றைக்கு நாம் ஆண்டவர் நம்மை என்ன சித்தத்துக்கு படைத்திருக்கிறாரோ அதற்கு மேலாக நாம் எதையும் திட்டமிடுவதற்கு நாம் அழைக்கப்படவில்லை. நம்முடைய சிந்தைகளை ஆண்டவரிடத்தில் வைப்போம். அதே போல ரோமர் 8ஆம் அதிகாரம் 31வது வசனத்தின் பின்பகுதியிலே, தேவன் நம்முடைய பட்சத்தில் இருந்தால் நமக்கு விரோதமாக இருப்பவன் யார்? சாதாரண மனிதர்களாகிய எஸ்தர், மொர்தெகாய் அவர்களுடைய பட்சத்திலே ஆண்டவர் இருந்ததினாலே அவர்களுக்கு விரோதமான எல்லாவற்றையும் மாற்றி அவர்களை கொண்டு ஒரு பெரிய விடுதலையை அந்த தேசத்திலே கொடுத்தார் என்பதை எஸ்தர் புத்தகம் 9ஆம் அதிகாரம் 30வது வசனத்தில் வாசிக்கிறோம். யூதனாகிய மொர்தெகாயும் ராஜாத்தியாகிய எஸ்தரும் யூதருக்கு உறுதிப்பாடு பண்ணினதும் அவர்கள்தானே உபவாசத்தோடும் அலறுதலோடும் ஆசரிப்போம் என்று தங்கள் மேலும் தங்கள் சந்ததியினர் மேலும் கடனாக நியமித்து கொண்டதுமான பூரீம் எண்ணப்பட்ட இந்த நாட்கள் அவைகளின் சரியான காலங்களில் ஆசரிக்கப்படும் காரியத்தை உறுதியாக்க அவன் அகஸ்வேரின் ராஜ்யத்தில் உள்ள 127 நாடுகளிலும் இருக்கிற எல்லா யூதருக்கும் சமாதானமும் உண்மையுமான வார்த்தைகளுடைய நிருபங்களை அனுப்பினான். இந்த 127 நாடுகளிலே இந்தியாவும் இருக்கிறது என்பதை நாம் அறிந்திருக்கிறோம். அன்றைக்கு மட்டுமல்ல, இன்றைக்கும் இந்திய தேசத்திற்கு ஒரு பெரும் மகிழ்ச்சியை ஆண்டவர் தருவதற்கு ஆயத்தமாக இருக்கிறார். நாம் உண்மையாய் ஜெபித்து நம்முடைய உரிமைகளை நிறைவேற்றுவோம். கர்த்தர் நம் பட்சத்தில் இருக்கிறார். ஆமேன்.